வணக்கம் நண்பர்களே, என் பெயர் ரோஹித். நான் 2 சகோதரிகளுக்கு ஒரே சகோதரர். என் அப்பா அரசாங்க வேலையில் இருந்தார். அவருடைய சம்பளம் நன்றாக இருந்தது. அது வாழ்க்கையை நடத்துவதற்கு போதுமானதாக இருந்தது. அது தவிர என் அம்மாவுக்கும் சொந்தமாக துணிக்கடை இருந்தது. வீட்டில் பணப்பற்றாக்குறை இல்லாததற்கு இதுவே காரணம். படிப்பு முடித்ததும் நான் ஒரு கல்லூரியில் பாடம் கற்பிக்க ஆரம்பித்தேன். நான் மகிழ்ச்சியுடன் இந்த வேலையை தேர்ந்தெடுத்தேன். எனக்கும் நல்ல சம்பளம் கிடைத்தது. வீட்டின் தேவைகள் அப்பாவின் பணத்திலிருந்து பூர்த்தி செய்யப்பட்டதால் சம்பளம் முழுவதும் என் பாக்கெட்டுக்கு சென்றது. அதனால் நான் வீட்டில் பணம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. எல்லோரும் சொந்தமாக பணம் சம்பாதித்ததால் பணத்தின் அடிப்படையில் அனைவருக்கும் சுதந்திரம் இருந்தது. எனவே எந்த பிரச்சனையும் இல்லை. நான் ஒரு அழகான இளைஞன். அதனால் நான் அழகின் ரசிகன். அழகான முகங்களை நான் மிகவும் விரும்பினேன். அவர்களை புகழ்வதில் நான் ஒருபோதும் கஞ்சத்தனமாக இருந்ததில்லை. நான் பல பெண்களுடன் நட்பாக இருந்தேன். அந்த நட்பு சில நேரங்களில் எல்லையை கடக்கும். அதற்காக நான் ஒருபோதும் வருத்தப்படவில்லை. நட்பு எப்பொழுதும் என் பக்கத்திலிருந்தே தொடங்கியது. நான் 2 சகோதரிகளின் சகோதரன். ஆனால் நான் அதை பற்றி கவலைப்படவில்லை. ஏனென்றால் மற்ற சகோதரர்களைப் போலவே நானும் மற்றவர்களின் சகோதரிகளின் மீது ஆசைப்படுபவன். எனக்கு தனது சொந்த சகோதரிகள் பாதுகாப்பாக இருப்பார்கள் என்று நம்பினேன். என்னைப் போல உள்ளவர்களிடமிருந்து பாதுகாப்பதற்காகவே அவர்களை கண்காணித்து வந்தேன். என் அக்காவுக்கு நிச்சயதார்த்தம் நடந்துவிட்டது. மாப்பிள்ளையின் பெயர் விகாஸ். ஆனால் நிச்சயதார்த்தம் முடிந்து சில நாட்களிலேயே மாப்பிள்ளை வெளிநாடு செல்ல வேண்டியிருந்ததால் அவள் இன்னும் திருமணமாகி மாமியார் வீட்டிற்கு செல்லவில்லை. விகாஸ் வெளிநாட்டிலிருந்து திரும்பியவுடன் திருமணம் நடைபெற உள்ளது. என் இளைய சகோதரியின் பெயர் பரணிகா. முழு வீட்டிற்கும் அவள்தான் செல்லம். அவள் படித்து கொண்டிருந்தாள். அவளை பற்றி யாரும் இன்னும் திருமணத்தை பற்றி யோசிக்கவில்லை. அவளுக்கு திருமணம் செய்வதற்கு இன்னும் சில வருடங்களாவது ஆகும். எனது அம்மா நான் அவரது தோழியின் மகளை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று விரும்பினார். ஆனால் எனக்கு இப்போது திருமணம் செய்து கொள்ளும் எண்ணம் இல்லை. அவர் எனது திருமண பேச்சை எடுத்தாலே நான் தவிர்த்து வந்தேன். ஒரு கட்டத்தில் அம்மாவும், நீ வேறு யாரையாவது விரும்பினால் சொல், நாங்கள் அந்த பெண்ணின் வீட்டிற்கு பெண் கேட்டு செல்கிறோம் என்பார். நானும் அம்மாவிடம் அதெல்லாம் ஒன்றும் இல்லை என்று கூறி வந்தேன். என் அம்மாவின் தோழியின் மகளை திருமணம் செய்ய மறுத்ததற்கான காரணம், அந்த பெண் எனக்கு தகுதியானவள் என்று நான் கருதவில்லை. நான் அவளை என் குழந்தை பருவத்தில் பார்த்திருக்கிறேன். அவள் ஒரு சாதாரண தோற்றம் கொண்ட பெண். எனக்கு அழகான பெண்கள் தான் விருப்பம். நான் ஒழுக்கமான ஆளும் இல்லை. நேரத்தை கழிப்பதற்கு நிறைய பெண்களை விரும்பினேன். ஆனால் காலப்போக்கில் அந்த பெண்கள் எனக்கு திருமணத்திற்கு தகுதியானவர்களாக தெரியவில்லை. நானும் எல்லா ஆண்களைப் போலவே இருந்தேன். தனக்கென ஒரு உன்னதமான, அழகான மற்றும் குணமுள்ள பெண்ணை தேடும் ஆண்களில் நானும் ஒருவன்.
அவள் எந்த ஒரு பையனுடன் ஒருபோதும் உறவில் இருந்திருக்க கூடாது. அவள் என்னுடன் இணைந்ததால், அவள் என் வலையில் சிக்கியதால் அவள் யாருடனும் சுலபமாக இணைய முடியும் என்று நினைத்தேன். அது என் தவறு அல்ல, அது அவளுடைய தவறு என்று தான் நினைத்தேன். என் கருத்துப்படி அவள் என் வற்புறுத்தலால் அவள் மயங்கி போகும் அளவுக்கு தாழ்ந்த குணம் கொண்டவளாக இருக்கக்கூடாது. ஏனென்றால் பையன்கள் பெண்களை தங்கள் பக்கம் இழுக்க முயற்சிக்கும் பழக்கத்தை கொண்டவர்கள். கடைசி வரை முயற்சித்து கொண்டே இருக்கின்றோம். அந்த பெண் ஒப்புக்கொண்டால் அந்த பெண்ணின் குணம் அவ்வளவு வலிமையானது அல்ல என்று நாங்கள் உணர்கிறோம். அவள் எங்களுக்கு சிக்கிக்கொண்டால் வேறு யாருடனும் சிக்கிக் கொள்ளலாம். இதுவே நான் பெண்களை பற்றி நினைப்பது. அந்த நாட்களில் அஞ்சலி என்ற புதிய பெண் கல்லூரியில் சேர்ந்தாள். அவள் மிகவும் அழகாக இருந்தாள். மிகப்பெரிய விஷயம் என்னவென்றால் அவள் முகத்தில் அவ்வளவு அப்பாவித்தனம். ஒரு முறை அவளை பார்த்தால் அவள் முகத்திலிருந்து பார்வையை எடுப்பது அவ்வளவு சுலபமல்ல. நான் அவளை முதல் முறையாக பார்த்த பொழுதே அவளை விரும்பத் தொடங்கினேன். வெயிலின் உக்கரத்தால் அவள் முகம் சிவந்தது. அவள் கவலைப்பட்டு தாமதமாக சேர்வதற்கு முதல்வரிடம் கேட்டுக்கொண்டிருந்தாள். சேர்க்கை தேதி கடந்துவிட்டது. அதனால் அவள் சேர்க்கைக்கு மிகவும் தாமதமாகிவிட்டதால் அவளுக்கு அனுமதி கிடைக்கவில்லை. ஆனால் அவளுடைய கல்வி பதிவு நன்றாக இருந்தது. அதனால் அவள் பக்கம் நிற்பதற்கு எனக்கு ஒரு காரணம் கிடைத்தது. பின்னர் நான் ஒரு புத்திசாலி பெண்ணின் ஒரு ஆண்டு கெட்டுவிடும் என்று முதல்வரிடம் சொன்னேன். நீங்கள் அதை பற்றி ஒரு முறை யோசித்து பாருங்கள் என்றேன். அவரும் யோசிக்க ஆரம்பித்தார். தாமத கட்டணத்துடன் அவளை சேர்த்து கொள்வதில் நான் வெற்றி பெற்றேன். படிவத்தை அனுப்பும் பொறுப்பை நான் ஏற்றுக்கொண்டேன். அதற்கு அவள் எனக்கு மிகவும் நன்றியுள்ளவளாக இருந்தாள். நான் என் மாணவர்களை கவனித்துக் கொள்ளும் நல்ல ஆசிரியர் என்று அவள் நினைத்தாள். அதனால்தான் நான் அவளை இவ்வளவு கவனித்துக் கொள்கிறேன் என்று. ஆனால் உண்மை வேறு. அவளுடைய அழகில் நான் மிகவும் மயங்கி போனேன். தாமதத்தால் படிப்பை விட்டுவிட்ட அந்த பெண்ணுக்கு நான் நிறைய உதவி செய்து கொண்டிருந்தேன். என் ஓய்வு நேரங்களில் அவளுடைய புத்தகங்களை உருவாக்கி அவளுக்கு கற்பிப்பேன். ஒவ்வொரு முறையும் படிப்பில் ஏற்பட்ட இழப்பை ஈடு செய்ய நான் என்னால் முடிந்த அனைத்தையும் செய்தேன். இதனால் அவள் தினமும் எனக்கு கடன்பட்டிருந்தாள். அவள் படிப்பை சரியாக முடித்த பிறகு அவள் நிதானமாகி வழக்கமான படிப்பை தொடங்கிய போது ஒரு நாள் நான் அவளை விரும்ப ஆரம்பித்து விட்டதாக அவளிடம் சொன்னேன். என் வார்த்தைகளை கேட்டதும் அவள் மிகவும் பயந்தாள். அவளுடைய வெளிரிய நிறத்தை பார்த்து அவளுடைய பயத்தை நான் யூகித்தேன். ஆனால் அன்று நான் அமைதியாக அவளை விட்டுவிட்டேன். ஆனால் அதன் பிறகு அவள் என்னிடமிருந்து விலக முயன்றாள். நான் வகுப்பில் கற்பிக்கும் பொழுது அவள் தனியாக என் முன் வரமாட்டாள். அவள் கண்களை கீழே வைத்துக்கொண்டு என்னை பார்ப்பதை தவிர்த்து நான் அவளிடம் கேள்விகள் கேட்கும் பொழுது கூட அமைதியாக இருப்பாள். இதெல்லாம் என்னால் பொறுத்து கொள்ள முடியவில்லை.
ஏனென்றால் நான் ஒரு பெண்ணை நோக்கி நகர்ந்தது இதுவே முதல் முறை. அவள் என் மீது கவனம் செலுத்தவில்லை. என் பெருமை புண்பட்டது தெளிவாக தெரிந்தது. இப்போது அவளை பெறுவது எனக்கு மிகவும் முக்கியமானதாகிவிட்டது. அவள் என் மாணவி, என்னை விட இளையவளாகவும் இருந்தாள். ஒருவேளை மாணவர் ஆசிரியர் உறவில் பிணைப்பு அவளை முன்னேற அனுமதிக்கவில்லையா என்று நினைத்து என் அமைதியின்மை அதிகரித்ததால் இந்த விஷயத்தில் அவளிடம் மீண்டும் பேச முடிவு செய்தேன். ஒரு நாள் நான் அவளை அழைத்து காரணம் கேட்டேன். அவள் பயத்துடன் சொன்னாள், நீங்கள் என் ஆசிரியர், உங்கள் மேல் எனக்கு மரியாதை மட்டுமே உண்டு. இதெல்லாம் சாத்தியமில்லை. ஏனென்றால் இதெல்லாம் தவறு. நான் அப்படிப்பட்ட பெண் அல்ல என்றாள். நான் அவளுக்கு நிறைய புரிய வைக்க முயற்சி செய்தேன். ஆனால் அவள் அமைதியாக என் பேச்சை கேட்டுக்கொண்டே இருந்தாள். நானும் எதுவும் சொல்லவில்லை. நான் எப்படியாவது அந்த பெண்ணை பெற விரும்பினேன். அதனால்தான் நான் என் முயற்சிகளை கைவிடவில்லை. எல்லா வழிகளிலும் அவளை சமாதானப்படுத்த முயற்சித்தேன். படிப்படியாக நான் என் முயற்சிகளில் வெற்றி பெற ஆரம்பித்தேன். அவள் ஒரு அப்பாவி மற்றும் முட்டாள் பெண். படிப்படியாக அவளும் மென்மையாக தொடங்கினாள். மெதுவாக அவள் இதயத்தில் என் அன்பின் விதையை விதைத்தேன். அது இப்பொழுது மெதுவாக வளரத் தொடங்கியது. ஒரு நாள் அவள் வெட்கத்துடன் என் மீதான தனது அன்பை வெளிப்படுத்திய போது நான் வெற்றி பெற்றேன். நான் என் வெற்றியை கொண்டாடி கொண்டிருந்தேன். நான் அவளுக்கு ஒரு புதிய மொபைல் போனை வாங்கி கொடுத்தேன். அதில் அவள் என்னுடன் பேச ஆரம்பித்தாள். அவளும் என் மீது வெறித்தனமாக காதல் கொண்டாள். நாட்கள் செல்ல செல்ல அவளுடைய காதல் மேலும் மேலும் தீவிரமடைந்தது. எங்கள் காதல் பயணம் நீண்ட தூரம் முன்னேறியிருந்தது. நாங்கள் இரவும் பகலும் பேசிக்கொண்டிருந்தோம். அவள் உண்மையிலேயே மிகவும் அப்பாவியாக இருந்தாள். உலகின தந்திரத்தை முழுமையாக அறியாதவள். காதலில் முழுமையாக மூழ்கியிருந்தாள். ஆனால் நான் இன்னும் அவளை பெறுவதில் வெற்றி பெறவில்லை. நான் அவளை பெற விரும்பினேன். அவளில் முழுமையாக மூழ்க விரும்பினேன். அவளுடன் இரவை கழிக்க விரும்பினேன். அதை செய்த பிறகு நான் அவளை என்றென்றும் விட்டு விடுவேன். நான் எல்லா பெண்ணுடனும் அவ்வாறே செய்தேன். ஆனால் நான் அவளை சந்திக்க அழைத்தால் அவள் மறுத்து விடுவாள். திருமணத்திற்கு முன்பு நான் உங்களை தனியாக சந்திக்க வரமாட்டேன். இது எல்லாம் தவறு. எந்த உறவு உருவாகினாலும் அது திருமணத்திற்கு பிறகுதான் உருவாகும் என்பாள். கல்லூரிக்கு பிறகு அவளுடைய பெற்றோர் அவளை மேலும் படிக்க விடமாட்டார்கள், திருமணம் செய்து வைப்பார்கள் என்றும், எனவே நீங்கள் உங்கள் குடும்பத்தினரிடம் என்னை பற்றி சொல்லுங்கள் என்றும், என் படிப்பு முடியும் வரை காத்திருக்கச் சொல்லி நான் பெற்றோர்களை சம்மதிக்க வைத்து விடுகிறேன் என்றாள். அஞ்சலிக்கு திருமண கனவுகளை நான் நிச்சயமாக காட்டியிருந்தேன். ஆனால் அஞ்சலியை பெறுவது கடினம் என்று நான் நினைக்கும் வரை மட்டுமே.
அவள் திருமணத்தை பற்றி இவ்வளவு தீவிரமாக இருப்பாள் என்று எனக்கு தெரியாது. அப்போது நாங்கள் பேச ஆரம்பித்தாலும் அவள் என் வலையில் விழவில்லை. அவளை நான் என் கைகளில் கூட பிடிக்க முடியவில்லை. இதற்கிடையில் அக்காவின் வருங்கால கணவர் வெளிநாட்டிலிருந்து திரும்ப வந்திருந்தார். இப்பொழுது வீட்டில் அவரை வரவேற்கும் ஏற்பாடுகள் தொடங்கிவிட்டன. என் அம்மா எல்லா ஏற்பாடுகளையும் முடித்து விட்டார். நாங்களும் மாப்பிள்ளைக்காக காத்திருந்தோம். திருமண தேதியை குறிக்க மாலையில் அவர் வந்திருந்தார். எனவே காலையில் இருந்தே வீட்டில் ஏற்பாடுகள் முழுவீச்சில் இருந்தன. மாப்பிள்ளை சில மாதங்கள் மட்டுமே விடுமுறையில் வந்ததால் இந்த மாதத்திற்குள் திருமண தேதி நிச்சயிக்கப்பட்டது. வீட்டில் நிறைய குழப்பங்கள் இருந்தன. இருப்பினும் வீட்டில் முதல் திருமணம், எனவே அனைவரும் மிகுந்த உற்சாகத்துடன் திருமணத்தில் பங்கேற்றனர். நானும் மிகவும் பிஸியாகிவிட்டேன். அப்பா தனியாக நிறைய விஷயங்களை பார்த்து கொண்டிருப்பதால் அவருடன் இருந்ததால் அஞ்சலியுடனான எனது உரையாடல் கிட்டத்தட்ட முக்கியமற்றதாகிவிட்டது. அல்லது நான் அவளிடம் பேச வேண்டியதில்லை என்பதற்காக என்னை நான் பிஸியாக வைத்திருந்தேன் என்று சொல்வதே நல்லது. ஏனென்றால் இப்பொழுது மெதுவாக அஞ்சலியால் நான் சோர்வடைந்து வருகிறேன். நான் அவளிடம் குறைவாக பேச விரும்புகிறேன். அதனால் நான் என்னை பிஸியாக வைத்திருந்தேன். அவளிடம் பேசுவதை நிறுத்திவிட்டேன். ஆனால் அவள், நீங்கள் ஏன் என்னிடம் பேசவில்லை? நான் ஒரு நாள் உங்களிடம் பேசவில்லை என்றால் அந்த நாள் முழுமை அடைய மறுக்கிறது என்பாள். என் மீது அவளுக்கு பைத்தியம் பிடித்திருந்தது. காலப்போக்கில் அவள் தானாகவே குணமடைவாள் என்று நான் அவளை அதிகம் கவனிக்கவில்லை. எங்கள் வீட்டில் திருமணத்திற்காக முழு குடும்பமும் கூடியிருந்தது. ரேகாவும் திருமணத்திற்கு வந்திருந்தாள். என் அம்மாவின் தோழியின் அதே மகள்தான். என் அம்மா எனக்கு திருமணம் செய்து வைக்க விரும்பியவள். பல வருடங்களுக்கு பிறகு ரேகாவை பார்த்தேன். அவள் இப்பொழுது முற்றிலுமாக மாறிவிட்டாள். அவளும் மிகவும் அழகாகிவிட்டாள். திருமணம் முழுவதும் நான் அவளை கண்காணித்துக் கொண்டிருந்தேன். அவள் எங்கே போகிறாள், யாரிடம் பேசுகிறாள், இதையெல்லாம் நான் கவனமாக பார்த்து கொண்டிருந்தேன். என் அம்மா சொன்னதை நான் ஒப்புக்கொள்ள வேண்டும் என்று நினைத்தேன். ஏனெனில் அவள் அவ்வளவு அழகாக என் கண்களுக்கு தெரிந்தாள். ஆனால் அதற்கு முன்பு அவள் எனக்கு தகுதியானவளா இல்லையா என்பதை என் தரப்பிலிருந்து உறுதிப்படுத்த விரும்பினேன். எந்த பையனும் அவளுடன் பேச முயற்சித்தாலும் அவள் அவனுக்கு ஒரு பொருத்தமான பதிலை கொடுப்பாள். நானும் அவளுடன் ஒன்று அல்லது இரண்டு முறை பேச முயற்சித்தேன். ஆனால் அவள் என் மீது கோபப்பட்டு என்னை முறைத்து கொண்டு திரிந்தாள். இதுதான் நானும் விரும்பியது. சகோதரியின் திருமணமும் நல்லபடியாக நடந்து முடிந்தது. திருமணத்திற்கு பிறகு நான் என் அம்மாவிடம் ரேகாவை திருமணம் செய்து கொள்ள சம்மதத்தை கொடுத்தேன். என் அம்மா மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தார். அது அவளுடைய கட்டுப்பாட்டை மீறியதாக இருந்தது. இல்லையெனில் அவள் எனக்கு உடனடியாக நிச்சயதார்த்தம் செய்து திருமணமும் செய்து வைத்திருப்பாள்.
ஆனால் எல்லாவற்றையும் இவ்வளவு சீக்கிரம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை என்று நான் தான் அவளிடம் சொன்னேன். முதலில் நிச்சயதார்த்தம் செய்து கொள்ளுங்கள், பின்னர் ஓய்வு நேரத்தில் திருமணத்தை வைத்துக் கொள்ளலாம் என்றேன். சொன்னது போலவே எளிமையாக எங்களுக்கு நிச்சயதார்த்தமும் நடந்து முடிந்தது. நான் அஞ்சலியை முழுமையாக மறந்துவிட்டேன். எப்படி இருந்தாலும் அவளுடைய கல்லூரி முடிவடையவிருந்தது. எனவே அவளை அகற்றுவது எளிது என்று நினைத்தேன். அவளுக்கு என்னுடைய மொபைல் நம்பர் மற்றும் கல்லூரி வாழ்க்கை பற்றி மட்டுமே தெரியும். நான் என்னை பற்றி எந்த தகவலையும் அவளுக்கு கொடுக்கவில்லை. அதன் பின்னர் எனக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடும் என்பதால் நான் பழகி வந்த அனைத்து பெண்களிடமும் இதையே தான் செய்து வந்தேன். அதனால்தான் நான் எப்பொழுதும் போலவே இந்த முறையும் நிம்மதியாக இருந்தேன். அஞ்சலியின் ஒவ்வொரு பேச்சும் இப்பொழுது திருமணத்தை பற்றி பேசுவதில் தொடங்கி திருமணத்திலேயே முடிந்தது. இதனால் நான் எரிச்சலடைய ஆரம்பித்தேன். ஒரு நாள் அஞ்சலி என்னை மிகவும் வற்புறுத்தினாள். அதனால் நான் சோர்வடைந்து, என் குடும்பத்தினர் உன்னுடனான என் திருமணத்திற்கு ஒருபோதும் சம்மதிக்க மாட்டார்கள். என்னை மறந்துவிடு. இனி என்னுடன் பேசாதே. ஏனென்றால் நான் திருமணம் செய்து கொள்ளப் போகிறேன். என் வருங்கால மனைவியை ஏமாற்ற விரும்பவில்லை என நான் அவளுடனான உரையாடலை முடித்தேன். அவள் என்னுடன் நிறைய வேண்டிக் கொண்டாள். அழுது கொண்டே, நான் உன்னை விட்டு விலகி இருக்க முடியாது, நீ இல்லாமல் நான் இறந்து விடுவேன் என்று கெஞ்சினாள். ஆனால் நான் அவள் பேச்சை கேட்கவில்லை. என்னை பலவீனமாக காட்டிக்கொண்டு என் வீட்டை எதிர்த்து என்னால் ஒன்றுமே செய்ய முடியாது என கூறி அவளை ஒதுக்கிவிட்டேன். அதன் பிறகு சில நாட்களிலேயே அவளுக்கு கல்லூரியும் முடிந்து போனது. அதன் பிறகு கூட சில முறை என்னை தொடர்பு கொள்ள முயற்சித்தாள். ஆனால் நான் எதற்கும் பிடி கொடுக்கவில்லை. சில மாதங்கள் கழித்து அவள் என்ன ஆனாள் என்ற தகவலும் தெரியவில்லை. அதை நான் அறிந்து கொள்ள ஆர்வமும் எழவில்லை. என் திருமணத்திற்கான ஏற்பாடுகள் முழுவீச்சில் தொடங்கியிருந்தன. என் அம்மாவும் அப்பாவும் என் தங்கைக்கும் எனக்கும் ஒன்றாக திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்று ஏற்பாடு செய்தனர். இது தொடர்பாக என் அம்மா தனது தோழியிடம் பேசியிருந்தார். அவரும் அதற்கு சம்மதித்தார். அதன்படி எங்களுக்கு தெரிந்தவர்களின் மூலமாக நல்ல மாப்பிள்ளையையும் பார்த்துவிட்டோம். தங்கைக்கு இன்னும் ஒரு வாரத்தில் திருமணம் என்று முடிவு செய்து ஒரு வாரம் கடந்த பின்னர் எனது திருமணம் முதலில் நடைபெற்று மறுநாள் தங்கையின் திருமணம் என்று முடிவு செய்யப்பட்டது. எனது திருமணம் முடிந்த கையோடு தங்கையின் திருமணத்திற்கான ஏற்பாடுகள் தொடங்கிவிட்டன. நானும் அப்பாவும் இரவு முழுவதும் மண்டபத்திலிருந்து தங்கையின் திருமணத்திற்கான ஏற்பாடு செய்தோம். மறுநாள் காலை தங்கை உட்பட அனைவரும் மாப்பிள்ளை வீட்டாருக்காக மண்டபத்தில் காத்திருந்தோம். வெகு நேரமானதால் தொலைபேசியில் தொடர்பு கொண்டோம். ஆனால் யாரும் தொலைபேசியை எடுக்கவில்லை.
சிறிது நேரத்தில் மாப்பிள்ளையின் அப்பாவும் அம்மாவும் மட்டுமே வந்தனர். அவர்கள் எங்களிடம், எங்கள் மகன் உங்கள் மகளை திருமணம் செய்து கொள்ள விரும்பவில்லை என்று கூறினர். இதை கேட்டு என் அம்மா மிகவும் வருத்தப்பட்டார். என் சகோதரியின் வருங்கால மாப்பிள்ளை வேறு ஒருவரை திருமணம் செய்து கொள்ள விரும்புவதாக கூறினார். என் அம்மா அழுததால் ஆறுதல் அடைய முடியவில்லை. அவளுடைய உடல்நிலை கூட மோசமடைந்தது. என் சகோதரி முகத்தை மூடிக்கொண்டு ஓரமாக அமர்ந்திருந்தாள். என் சகோதரி மற்றும் அம்மாவின் துக்கத்தை என்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. திருமண மறுப்புக்கான காரணத்தை கேட்டதும் என் ரத்தம் கோபத்தால் கொதித்தது. நானும் அதிர்ச்சியடைந்தேன். என் சகோதரியின் மாமியாரும் தன் மகனின் செயலால் மிகவும் வெட்கப்பட்டு எல்லா வகையிலும் அவனை சமாதானப்படுத்த முயன்றாள். ஆனால் அவன் என் சகோதரியை மணந்தாலும் அவளை மகிழ்ச்சியாக வைத்திருக்க முடியாது என்று சொன்னான். ஏனென்றால் அவன் வேறு ஒருவரை நேசிக்கின்றான் என்று எங்களிடம் மன்னிப்பு கேட்டுக்கொண்டிருந்தார். நாங்களும் கோபத்தில் அவருடன் சண்டையிட்டுக் கொண்டிருந்தோம். இது தொடர்பாக அவன் எங்களை சந்திக்க எங்கள் வீட்டிற்கு வந்தான். அவன் என் அம்மாவிடம் கூப்பிய கைகளுடன் மன்னிப்பு கேட்டான். ஆனால் நான் கோபமடைந்து அவனை வீட்டை விட்டு வெளியேற்றினேன். உண்மையை சொல்லப்போனால் அவன் சொன்னதும் சரிதான். அவன் என் சகோதரியை அழுத்தத்தினால் மணந்திருந்தாலும் இருவரும் சமரச வாழ்க்கையை வாழ வேண்டியிருக்கும். அனைவருக்கும் அவரவர் விருப்பத்திற்கு வாழ உரிமை இருக்க வேண்டும். இதை செய்ததன் மூலம் என் தங்கையின் வாழ்க்கை நாசமாகாமல் காப்பாற்றப்பட்டது. நான் என் அம்மாவிடம் விளக்கினேன். நடந்தது நடந்துவிட்டது. இந்த விஷயத்தை இப்படியே விட்டுவிடுவோம். தங்கை வேறு ஒரு திருமணம் செய்து கொள்ளாத அளவிற்கு படிப்பறிவு இல்லாதவள் அல்ல. தங்கைக்கு அதைவிட சிறந்த பையனுடன் திருமணம் செய்து வைப்போம் என்றேன். வீட்டில் உள்ளவர்கள் அனைவரும் சமாதானமடைந்தனர். ஆனால் எனது அம்மாவின் உடல்நிலை சரியில்லாமல் இருந்தது. அதே நேரத்தில் என் சகோதரி ஓரளவு சாதாரணமாகிவிட்டாள். என்ன நடந்ததோ அது அவளுடைய நன்மைக்கே என்று விட்டுவிட்டாள். அவளுக்கு அந்த பையனுடன் எந்த பற்றும் இல்லை. அதனால்தான் அவள் சாதாரணமாக இருந்தாள். அம்மாவின் உடல்நிலை சரியில்லாததால் என் திருமணத்தை என்னால் சரியாக அனுபவிக்க முடியவில்லை. நானும் மிகவும் பிஸியாக இருக்க ஆரம்பித்தேன். சில சமயங்களில் நான் அம்மாவை மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்வேன். சில சமயங்களில் நான் அவருக்கு தேவையான மருந்துகளை வாங்கி வருவேன். சில சமயங்களில் அவரை கவனித்து வந்தேன். இதனால் என் மனைவியுடன் சரியாக பேசக்கூட முடியவில்லை. அவள் அமைதியாக இருப்பாள். அவளுக்கு நேரம் கொடுக்காததற்காக என்னிடம் ஒருபோதும் புகார் செய்ய மாட்டாள். இவ்வளவு பொறுமையான மனைவி கிடைத்ததில் நான் மகிழ்ச்சி அடைந்தேன். நாட்கள் இப்படியே கடந்து சென்றன. கல்லூரியிலிருந்து திரும்பி வந்த பிறகு நான் என் அம்மா, அவருடைய மருத்துவமனை மருந்துகள் இவை அனைத்தும் என் பொறுப்பு. அத்தகைய சூழ்நிலையில் என் மனைவியுடனான உறவு வெறும் பேசுவதற்கு மட்டுமே இருந்தது.
அதுவரை நான் அவளை தொட்டதில்லை. ஆனால் அவள் அடிக்கடி எனக்கு அமைதியற்றவளாகவும் தொந்தரவாகவும் தோன்றினாள். ஆரம்பத்தில் அது என்னுடைய தவறான கருத்து என்று நினைத்து நான் அதை புறக்கணித்தேன். ஆனால் பின்னர் அவளிடம் எதிர்கொண்டபோது அவள் அதை தவிர்த்தாள். அவள் தன்னுடன் ஒரு பூனையை கொண்டு வந்திருந்தாள். அது வெள்ளை மற்றும் கருப்பு நிறத்தில் மிகவும் அழகான பூனை. அவளுக்கு பூனைகள் மீது பிரியம் இருக்கும் என்று நினைத்தேன். ஆனால் அவளுக்கு அந்த பூனை மீது மட்டுமே ஆர்வம் இருந்தது. வீட்டில் உள்ள வேறு எந்த வேலையையும் செய்வதில்லை. எங்கள் நகரத்தின் நிலைமை மிகவும் மோசமாக இருந்தது. ஒவ்வொரு நாளும் திருட்டு மற்றும் கொள்ளை சம்பவங்கள் எங்களை விழிப்புடன் இருக்க வைத்தன. வீட்டை விட்டு வெளியே செல்லும் பொழுது என் வீட்டில் உள்ள அனைவரிடமும் கதவுகளையும் ஜன்னல்களையும் சரியாக மூடச் சொல்வேன். அந்நியர்களுக்கு கதவை திறக்க வேண்டாம் என்றும் சொல்வேன். ஒரு நாள் நான் கல்லூரியிலிருந்து திரும்பி வந்ததும் என் பைக்கை வெளியே நிறுத்திவிட்டு என் அம்மாவின் மருந்து சீட்டை வாங்க வீட்டிற்குச் சென்றேன். என் பைக்கு வெளியிலிருந்து திருடப்பட்டது. இது வெறும் 10 நிமிடங்களில் நடந்தது. ஒரு வாரத்திற்கு முன்பு நான் வாங்கிய எனக்கு பிடித்த பைக்கு அது. அதனால் அது திருடப்பட்டதை பற்றி நான் மிகவும் வருத்தப்பட்டேன். இந்த சம்பவத்திற்கு பிறகு வீட்டில் உள்ளேயும் வெளியேயும் சிசிடிவி கேமராக்களை பொருத்தினேன். என் வீட்டை யார் கண்காணித்து வருகிறார்கள் என்பதை அறியும் வகையில் முன்னெச்சரிக்கையாக இதையெல்லாம் செய்தேன். இதை பற்றி யாருக்கும் தெரியாது. சொல்ல வேண்டிய அவசியமும் ஏற்படவில்லை. இந்த எச்சரிக்கை எனக்கு பெரும் விலை கொடுக்கப் போகிறது என்பது எனக்கு தெரியாது. அந்த நாள் ஞாயிற்றுக்கிழமை. நான் என் வழக்கப்படி விழித்தேன். இன்று ஒரு நாள் ஓய்வு நாள். அதனால் வாரம் முழுவதும் கேமராக்களின் அறிக்கைகளை சரிபார்த்தேன். முதல் 2 நாள் அறிக்கைகள் சாதாரணமாக இருந்தன. ஆனால் 2 நாட்களுக்கு முன்பு நான் பார்த்த அறிக்கை என்னை ஆச்சரியப்படுத்தியது. அது நான் என் சக ஊழியருடன் இரவு உணவிற்கு சென்றிருந்த அன்று இரவு எடுத்த வீடியோ. நான் இரவு தாமதமாக வீடு திரும்பியிருந்தேன். அந்த வீடியோவில் ரேகா கதவை திறந்து வெளியே யாரிடமோ பேசிக்கொண்டிருந்தாள். தன் பூனையை மடியில் வைத்து கொண்டிருந்தாள். அவர் முகமூடி அணிந்திருந்ததால் அவரது முகத்தை என்னால் பார்க்க முடியவில்லை. ஆனால் ரேகாவின் பூனை அந்த மனிதனுடன் மிகவும் நட்பாக இருப்பது போல் தோன்றியது. அது அவருடன் விளையாடி கொண்டிருந்தது. மீண்டும் மீண்டும் அவரது மடியில் ஏற முயன்றது. இருப்பினும் அது அவ்வளவு எளிதில் யாருடனும் பழகவில்லை. இதன் பொருள் அவர் யாராக இருந்தாலும் ரேகாவும் அவருடைய பூனையும் அவரை முன்பே அறிந்திருந்தார்கள். எனவே அவர் இதற்கு முன்பும் இப்படி இங்கு வந்திருந்தாரா? ஆனால் இரவின் இருட்டில் ஒரு திருடனைப் போல ஏன் வீட்டு வாசலில் நின்று என் மனைவியுடன் பேசிக்கொண்டிருக்கிறார் என்று அதை பற்றி நினைத்து யோசித்து என் மனம் குழப்பமடைய தொடங்கியது.
அன்று ரேகாவின் உடல்நிலை திடீரென மோசமடைந்து அதனால் நான் விரும்பினாலும் இதை பற்றி அவளிடம் எதுவும் கேட்க முடியவில்லை. நான் அவளை மருத்துவரிடம் அழைத்துச் செல்ல விரும்பினேன். ஆனால் அவள் எந்த மருத்துவரிடமும் செல்ல தயாராக இல்லை. சில நாட்களில் அவள் சரியாகி விடுவாள் என்று அவள் சொன்னாள். ஆனால் மறுநாள் கூட அவளுடைய உடல்நிலை மோசமாக இருந்தபோது என் அம்மாவின் வற்புறுத்தலின் பேரில் நான் அவளை மருத்துவமனைக்கு அழைத்து வந்தேன். அங்கு ஒரு புயல் எனக்காக காத்திருந்தது. பரிசோதனைகளுக்கு பிறகு பெண் மருத்துவர் உங்கள் மனைவி 3 மாத கர்ப்பமாக இருப்பதாக கூறினார். என் திருமணம் நடந்தே 2 மாதங்கள் தான் ஆகிறது. நான் இதுவரை அவளை தொடவே இல்லை. அப்புறம் எப்படி அவள் கர்ப்பமாக இருக்க முடியும்? இது யாருடைய குழந்தை? ரேகா முற்றிலும் நிம்மதியாக இருக்கும் பொழுது எனக்குள் ஒரு புயல் வீசியது. அவள் கண்களில் எந்த பயமும் இல்லை. நான் என்னை கட்டுப்படுத்தி கொண்டு வீட்டிற்கு திரும்பி வந்தேன். வீட்டிற்கு வந்த பிறகு எனக்கு கோபம் வந்து அவளிடம் இதை பற்றி கேட்க ஆரம்பித்தேன். ஆனால் அவள் மிகவும் அமைதியாக நின்றாள். அவள் என்னை வலுக்கட்டாயமாக திருமணம் செய்து வைத்ததாக என்னிடம் கூறினாள். அவள் வேறு ஒருவரை நேசித்தாள். இன்னும் அவரை நேசிப்பதால் அவள் என் மீது சிறிதும் ஆர்வம் காட்டவில்லை என்றாள். இனிமேல் உன்னுடன் என் வாழ்க்கையை கழிக்க விரும்பவில்லை என்று அவள் தெளிவாகச் சொன்னாள். அது என் ஆண்மைக்கு ஒரு அடியாக இருந்தது. அது என்னை உள்ளிலிருந்து உலுக்கியது. என் மனைவி வேறு ஒருவரை காதலிக்கிறாள். அதற்காக அவள் வெட்கப்படவில்லை. மாறாக அவள் மிகவும் பயமற்ற முறையில் தன் காதல் கதையை என்னிடம் சொன்னாள். எனக்கு அவள் மீது வெறுப்பாகவும் கோபமாகவும் இருந்தது. என் வீட்டில் அத்தகைய மனைவியை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. நான் கோபத்தில் அவளை அடிப்பதற்கு பாய அவள் சிறிதும் பயப்படாமல் என்னை முறைத்து கொண்டு நின்றிருந்தாள். அதோடு விடாமல் அப்பொழுதே தனது துணிமணிகளை எடுத்துக்கொண்டு அவள் வீட்டை விட்டு கிளம்பிவிட்டாள். போகும் பொழுது கூட, நீ ஆண்மையுள்ளவனாக இருந்தால் இன்னும் சில தினங்களில் விவாகரத்து கொடுத்து விடு என்று கூறிவிட்டுத்தான் சென்றாள். அவளின் இந்த நடவடிக்கையை பார்த்து நான் வாயடைத்து போனேன். ரேகா வீட்டை விட்டு போன கொஞ்ச நாள் கழித்து நான் அவளை விவாகரத்து செய்தேன். என் வாழ்க்கை மிகவும் வலியாக இருந்தது. என் மனதிலிருந்து அதை எடுக்க முடியவில்லை. என் மனைவி இப்படி செய்வாள் என்று கற்பனையில் கூட நினைக்கவில்லை. இது எனக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி. இப்படித்தான் என் பழைய தவறுகளுக்கு தண்டனை கிடைத்தது. திடீரென ஒரு நாள் அஞ்சலியின் அப்பாவி முகம் ஞாபகம் வந்தது. இது அவளின் மனதை காயப்படுத்தியதற்கான தண்டனையா அல்லது வேறு ஏதாவது ஒன்றா என்று. ஏனென்றால் அவள் திருமணத்திற்கு முன்பே என்னை காதலித்தாள். அவள் என்னை தவிர வேறு ஆண்களுடன் நட்பு கொள்கிறாள் என்ற சந்தேகம் என் மனதில் இருந்தது. நான் அவளுடைய இதயத்தை உடைத்தேன். அதற்கு எனக்கு கிடைத்த தண்டனை என்னவென்றால், என் மனைவி என்னுடையவள் அல்ல, வேறொருவரின் மனைவி என்பதுதான். நான் சொன்ன பெரிய வார்த்தைகள் எல்லாம் என்னை கேலி செய்வது போல் உணர்ந்தேன். நான் முற்றிலும் வெட்கத்தால் சூழப்பட்டேன்.
எனக்கும் 2 சகோதரிகள் இருந்தார்கள். ஒரு தாழ்ந்த மற்றும் மோசமான நபரைப் போல பெண்களை காதல் வலையில் சிக்க வைத்து அவர்களை பாதியிலேயே விட்டுவிட்டேன். இதையெல்லாம் என் சொந்த சகோதரிகளுக்கும் நடக்கலாம். அப்படி நடந்தால் என்னால் தாங்கிக் கொள்ள முடியுமா என இப்பொழுதுதான் உரைக்க ஆரம்பித்தது. நான் அழுது கடவுளிடம் மன்னிப்பு கேட்டேன். என் தவறை எனக்கு உணர்த்தியதற்காக அவருக்கு நன்றி சொன்னேன். அஞ்சலியை கண்டுபிடிக்க நான் மிகவும் முயற்சி செய்தேன். ஆனால் அவள் வீட்டை விட்டு வெளியேறிவிட்டாள். இப்பொழுது அவளை கண்டுபிடிக்க எனக்கு வழி இல்லை. அவள் குடும்பத்தினர் விரைவில் அவளுக்கு திருமணம் செய்து வைப்பார்கள் என்று அவள் என்னிடம் கூறியதால் அவள் இப்பொழுது திருமணம் செய்து கொண்டிருப்பாள் என்று நினைத்தேன். இப்பொழுது அவளுடைய அப்பாவி வார்த்தைகள் எனக்கு நினைவிற்கு வந்தன. காலப்போக்கில் என் வேதனையும் அவமான உணர்வும் அதிகரித்து கொண்டே இருந்தன. நான் அவளிடம் பேசுவதற்கு அவள் ஒரு முறையாவது என் முன் வர வேண்டும் என்று நான் எப்பொழுதும் அழுது கடவுளிடம் பிரார்த்தனை செய்தேன். கடைசியாக என் பிரார்த்தனை ஏற்றுக்கொள்ளப்பட்டது. நான் கல்லூரியிலிருந்து வீடு திரும்பும் பொழுது என் தங்கை என் அம்மாவை சந்திக்க அவளின் ஒரு தோழியை கூட்டி வந்தாள். அவளை எனது தங்கைக்கும் சரி அம்மாவிற்கும் சரி மிகவும் பிடித்து போனது. அவளை அவளின் வீட்டில் பெண் கேட்டு எனக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டனர். இது எனக்கு தெரிந்ததும் நான் மறுத்துவிட்டேன். அம்மாவும் என் தங்கையின் தோழியை மிகவும் பிடித்திருக்கிறது. அதனால் நான் அவளை ஒரு முறை சந்திக்க வேண்டும் என்று விரும்பினாள். அவளுடைய வற்புறுத்தல் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே இருந்தது. அதனால் அம்மாவின் அழைப்பின் பேரில் தங்கை தன் தோழியை மீண்டும் வீட்டிற்கு அழைத்து வந்தபோது அந்த பெண்ணை பார்த்தவுடன் எனக்கு பெரிய அதிர்ச்சி ஏற்பட்டது. அது வேறு யாருமல்ல, அஞ்சலிதான். என்னை பார்த்து அவளும் அதிர்ச்சியடைந்தாள். அவள் அமைதியாக வெளியே சென்றாள். என் கண்கள் கண்ணீரால் நிரம்பியிருந்தன. என் கடவுள் என்னை மிகவும் ஆசீர்வதித்தார். நான் இவ்வளவு காலமாக தேடிக்கொண்டிருந்தவள் இன்று அவர்தான் அவளை என் கண்முன் கொண்டு வந்தார். நான் என் அம்மாவுக்கு சம்மதம் தெரிவித்தேன். அஞ்சலியை மனைவியாக்கி உடனடியாக என் வீட்டிற்கு அழைத்து வருவது என் கையில் இல்லை. நான் ஒப்புக்கொண்டவுடன் அம்மாவும் சகோதரியும் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தனர். ஆனால் அஞ்சலி இந்த உறவை மறுத்ததால் அந்த மகிழ்ச்சி நீண்ட காலம் நீடிக்கவில்லை. அவளுடைய குடும்ப உறுப்பினர்களும் அவளை சமாதானப்படுத்த தங்களால் முடிந்த அனைத்தையும் செய்தனர். ஏனென்றால் அவர்களுக்கும் என்னை பிடித்திருந்தது. ஆனால் அது போதாது. அவள் மாறவில்லை. அவள் இருந்த இடத்தில் அவள் சரியாக இருந்தாள். நான் அவளுக்கு நிறைய வழிகளை கொடுத்தேன். அவள் மறுத்ததற்கான காரணமும் எனக்கு தெரியும். அதனால் அவளிடம் நானே பேச முடிவு செய்தேன். அவள் மிகவும் பிடிவாதமாகிவிட்டாள். என்னை மன்னித்தாலும் அவள் என்னை திருமணம் செய்து கொள்ள விரும்பவில்லை. பின்னர் நான் அவள் வீட்டிற்கு சென்று, அஞ்சலி, நடந்ததை மறந்துவிடு, என்னை மன்னித்து விடு என்று கெஞ்சினேன்.
நான் தவறு செய்தவன். என் தவறுக்கு மன்னிப்பு கேட்டேன். நீ இல்லாமல் நானும் வெறுமையாக இப்பொழுதுதான் உணர்கிறேன். நீ இன்னும் என்னை நேசிக்கின்றாய் என்று என் இதயம் கூறுகிறது. தயவு செய்து என்னை ஒரு முறை மன்னித்து விடு. பார், நான் உனக்கு குறை சொல்ல ஒரு வாய்ப்பு கூட கொடுக்க மாட்டேன் என்றேன். அஞ்சலியின் கண்களில் கண்ணீர் வழிந்தது. அவள் கேட்டாள், அந்த நேரத்தை நான் எப்படி வேதனையில் கழித்தேன் என்று உங்களுக்கு தெரியும். இப்பொழுது நீ உன்னை மன்னிக்க வேண்டும் என்கிறாய். நான் எப்படி உன்னை மன்னிக்க முடியும்? உன்னை நினைத்து நான் சிந்திய கண்ணீர்களுக்கு கணக்கு சொல்ல முடியுமா? உன் குடும்பம் திருமணத்திற்கு சம்மதிக்க மாட்டார்கள் என்று சொல்லி நீ என்னிடமிருந்து மிக எளிதாக சென்று விட்டாய். ஆனால் நான் எவ்வளவு கஷ்டப்பட்டேன் என்று எனக்குத்தான் தெரியும் என்றாள். அவள் அழுவதை பார்த்து கொண்டு அமைதியாக இருந்தேன். ஏனென்றால் தவறு முழுவதும் என் மேல்தான் இருந்தது. நான் அஞ்சலியுடைய கையை பிடித்து, அஞ்சலி, நீ என்னை உண்மையாக நேசித்தால் ஒரு தடவை கண்டிப்பாக என்னை மன்னித்து விடுவாய். 2 நாள் கழித்து என் அம்மாவும் தங்கைகளும் உன் வீட்டிற்கு வந்து என் பெயரை எழுதிய மோதிரத்தை உன் விரலில் மாற்றி விடுவார்கள். எனக்கு நம்பிக்கை உள்ளது. நீ என்னை உண்மையாக நேசித்திருந்தால் மறுக்காதே என்று கூறிவிட்டு வீட்டிற்கு வந்துவிட்டேன். சொன்னது போலவே 2 நாள் கழித்து என் அம்மாவும் சகோதரிகளும் அஞ்சலியுடைய வீட்டிற்கு வந்து மோதிரத்தை விரலில் மாட்டிவிட்டார்கள். அப்போது அவள் அதை மறுக்கவில்லை. அவள் மறுக்க மாட்டாள் என்று என் மனம் முழுதாக நம்பியது. ஏனெனில் அவள் இன்னும் என்னை நேசித்து கொண்டிருக்கின்றாள். நானும் அஞ்சலியும் சில தினங்களிலேயே திருமணமும் செய்து கொண்டோம். இப்பொழுது எல்லா விதத்திலேயும் அவளை நன்றாக பார்த்து கொள்கிறேன். அவள் சொல்வதற்கு முன்னால் அவள் எல்லா ஆசைகளையும் நிறைவேற்றுகிறேன். ஆரம்பத்தில் என் மேல் அவள் கோபமாக இருந்தாள். ஆனால் அன்பு வைத்தவர்கள் மீது அதிக நாள் கோபமாக இருக்க முடியாது என்று நானும் அவளும் நல்லபடியாக வாழ்க்கையை வாழ்ந்து வருகிறோம். இதிலிருந்து எனக்கு ஒரு விஷயம் மட்டும் புரிந்தது. உங்கள் குணம் சுத்தமாக இருந்தால் உங்கள் வாழ்க்கை துணையும் சுத்தமாக இருப்பார்கள். நீங்கள் ஒரு கெட்ட குணம் கொண்டவராகவும் கெட்ட நபராகவும் இருந்தால் உங்கள் வாழ்க்கை துணை உங்களுக்கு விசுவாசமாக இருப்பார் என்று எதிர்பார்க்காதீர்கள். இந்த கதை பிடித்திருந்தால் வீடியோவை லைக் செய்யுங்கள். நீங்கள் இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.